Welcome friends, உலகமே வியாபாரமயமாக போயிட்டு இது நம்ம வியாபார சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டை ஒரு பிஸ்னஸ் பண்ணுன்னு நினச்சிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மும்பை அல்லது டெல்லி இங்கே போனால் மட்டும் ரேட்டு கம்மி இல்லைங்க, நம்ம பெங்களூர்லேயே ரேட்டு கம்மியாக கிடைக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மேனுஃபேக்சரி ரேட்டுக்கே வாங்கணும்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லைவாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். பேண்ட் ஜீன்ஸ் பேண்ட்டோட ரேட்லாம் கேட்டிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. கலர் சார்ட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேல் ரேட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒன்ஸ் ஒரு டைம் பெங்களூர் விசிட் பண்ணி பாருங்க. இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் லைவாக வந்து விசிட் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும். இவங்ககிட்ட இருக்கிற மாடல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுறாங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா போதும். ஆன்லைன் ஆர்டரு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆர்டர் போ போட்டிங்கன்னா இன்றைக்கே இவங்க டிஸ்பேச் பண்ணிடுறாங்க. ஓகேங்க, இப்போ நம்ம இவங்க கம்பெனியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம விலாவரியாக பார்க்கலாம். மேடம் வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
Vanakkam.
ம் நம்ம கம்பெனி நேமு அட்ரஸ் அப்படியே சொல்லுங்க.
Our brand name is nine C S Jeans.
Ah
Our store name is B K Traders.
ம்
We uh, you have to come near Raghavendra Hotel, opposite road.
ம்
Uh, you have to leave four five building. Shiv Plaza building is there. In that fourth floor, it is located.
ம் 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 இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தோ வந்தீங்கன்னா நேராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்பேட் மெட்ரோ வந்துருங்க.
Chickpet, Bangalore.
அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ராகவேந்திரா ஆட்டோ வந்துருங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிவா காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஃபோர்த்தில் வந்து இவங்க ஃபேக்ட்ரி அவுட்லெட் இருக்கு. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிராண்டட் நைன் சி தான் நம்ம நம்ம கம்பெனி நேமு.
Yes.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நைன் சி அப்படிங்கிற ஒரு பிராண்ட் நேம்ல இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்ட் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. Jeans pant. Madam, starting rate how much madam pant?
Starting rate three hundred to five fifty range we have.
Ah ah
All good quality we will give.
ம்
Any damage, any complaint we will take return.
Ah
There is hundred percent no damage.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஷூரிட்டி கேரண்டட் சொல்கிறாங்க. வந்து எந்த ஒரு டேமேஜ் இருந்தாலும் எது இருந்தாலும் ரிட்டர்ன் பண்ணிக்கிறாங்க. வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் ஆகி அப் டு வந்து four fifty Five fifty வரைக்கும் ரேஞ்சஸ் இருக்குங்க.
five fifty.
இவங்ககிட்ட என்னென்ன ரேஞ்ச் இருக்குன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். Madam, what pant kind of you have? ம்
See, these are the varieties we have.
Ah இது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் போடுற ஜீன்ஸுங்க வந்து பார்த்தீங்கன்னா இது த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுங்களா?
Regular. Yes.
இதில் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸு. இதில் வந்து கலர் சார்ட்ஸ் எத்தனை இருக்குங்க?
Five, six piece, color, six colors are there.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் இருக்குங்க. இது வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுறது. Next
This is, uh, heavier jeans, four ten, comfort fit.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி கிளாத்ல இருந்து வந்து கம்ஃபர்ட் இதுல இருந்து எல்லாமே பிராண்டு இவங்க பிராண்ட் நேம்ல தாங்க வருது. நைன் சி நைன் சிஎஸ் அப்படிங்கிற பிராண்ட் நேம்ல தான் ஃபுல்லாக இது வருது. அடுத்தது பார்க்குறோம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டோன்.
Yes.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோன் ஜீன்ஸும் இருக்கு. ஃபுல்லாக வந்து வெரைட்டிஸ் மேலும் டீட்டெயில்ஸ் லைவாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. பேக்ரவுண்டில் பார்க்குறப்பெல்லாம் தெரியும் கலெக்ஷன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்கு.
Mom fit.
இது வந்து பார்த்தீங்கன்னா மாம் ஃபிட்டுங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் சார்ட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்கு.
Cotton baggy. Down zip.
இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் இதுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபினிஷிங் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மட்டும் பாருங்க. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கு. ஜிப்பு வச்ச மாடல் பாருங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப்பு வச்ச மாதிரி இருக்கு ஃபுல்லாக வந்து. கண்டிப்பாக இங்கே ரீட்டைல் கிடையாதுங்க, ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான். ஹோல்சேல் ஹோல்சேல் தாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைவாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஜீன்ஸ் இது பண்ணீங்க இது பண்ணீங்கன்னா இந்த டைப்பில் வந்து பாருங்க, பட்டன் டைப் இருக்கு.
Cargo. Cargo.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ரோப்பு வச்ச மாதிரி இருக்கு. ஃபுல்லாக காட்டன் டைப்புங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் என்னென்ன sizes available?
In this four piece size is there, thirty to thirty-six.
This is how much madam?
This is four thirty-five.
இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தாங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் சைஸஸ் அவைலபிள் இருக்கு. Colour chart madam?
In this, uh, eight nine colors are there.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து கலர் சார்ட்ஸ்க்கு மேலே இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைவாக விசிட் பண்ணி பாருங்க.
Linen, Korean pant.
இது வந்து பார்த்தீங்கன்னா கொரியன் பேண்ட்டுங்க. லெனின் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோப் வச்ச மாதிரி சூப்பராக இருக்கு பாருங்க. இதுலேயே எல்லா சைஸஸ்லேயும் அவைலபிள் இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ்லாம் இது மாதிரி நிறையா பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் வந்து வாங்க, ஒன்ஸ் ஒரு டைம் இது பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக நீங்கள் எடுக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட் இது மாதிரி தாங்க வரும். ஆறு pieces, five pieces.
Uh, five piece, six piece, both pack is there.
ம் ஆ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா sizes madam?
thirty to thirty-eight. This is thirty to thirty-eight size.
ம் ம் ah இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டியில் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா சைஸஸ் பேண்ட்டோட பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் பீசஸ் சிக்ஸ் பீசஸ் இது மாதிரி தான் வரும். கண்டிப்பாக நீங்கள் ஹோல்சேல் தாங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைவாக வந்து பாருங்க. ஷோரூமில் நிறைய இருக்குங்க. ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருந்தால் இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா டிஷர்ட்ஸ் இருக்குங்க. டிஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் சார்ட்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் லைவாக ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. கலர் சார்ட்ஸ்லாம் ஏகப்பட்டது இருக்கு. எல்லாமே பிராண்டடான ஐட்டம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாக்ஸாக எடுக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பீசஸ் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கலர் மிக்சிங்கில் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வியாபாரிங்களாம் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறதுல தான் இருக்குது. நீங்கள் லைவாக வந்து விசிட் பண்ண முடியல அப்படின்னா வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் போடுங்க. வித் ப்ரைஸோட எல்லாம் உங்களுக்கு சென்ட் பண்ணுறாங்க. இந்த தீபாவளிக்கு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜீன்ஸ் பிஸ்னஸ் பண்ணோம், ஒரு டிஷர்ட் பிஸ்னஸ் பண்ணோம்னா பெங்களூர் ஒன்ஸ் நீங்கள் வாங்குறீங்களோ வாங்கலையோ லைவாக ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. ஃபேப்ரிக் எப்படி இருக்கு என்னன்னு தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணலாம். அப்படி நேரில் வர முடியாதீங்க, ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் பத்தாயிரம் ரூபா இருந்தால் போதும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து நம்புறோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நாம ஒரு மேனுஃபேக்சர் ஹோல்சேலராக நம்ம எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல ஒரு நல்ல வீடியோ மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye.
டிஷர்ட்லாம் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
T-shirt starting two hundred rupees till five fifty rupees we have.
ah
All premium quality, premium range we have.
Sizes?
Sizes we have from M L, X L, double X L, three, four, five, s-, until eight X L we have. See, this is one of the patterns.
Okay okay. Hmm plain T-shirt colour charts, how many colour charts you?
In every box you will get six to nine, six pieces or nine pieces box set is there.
Okay okay
Uh, one size, six colors, nine colors will come. One size.
okay. பார்த்தீங்கன்னா வந்து ஒன் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும். பாருங்கள், டிஷர்ட்டு வெறும் இரநூறுவாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் miss.
See, this is five X L.
This is five X L. Ah up to வந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க. இன்னும் wholesale purchase boxes how many pieces
Full, uh, full box uh, you have to take.
show me. Ah
See, this is five piece, six piece box.
Ah
We have three hundred starting for Deepavali.
Ah
We have lot of patterns, lot of baggy patterns.
ம்
See, we have got a new item. This pattern is very trending right now.
ம்
Look at the uh, length. We have full baggy finish, l-, a full trending item. We have an, uh, um, linen pant also.
ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. பேகி இது இது மாதிரி பார்த்தீங்கன்னா லெனின் ஐட்டமும் இருக்குங்க. ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ்லாம் ஏகப்பட்ட இருக்குது. வெறும் முந்நூறுரூவாயிலேருந்து ஜீன்ஸ் பேண்ட் வந்து ஹோல்சேல் ரேட்டில் ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டில் வாங்கலாம் நீங்கள் பெங்களூர் வந்தீங்கன்னா. இது sizes what sizes madam?
Sizes we have from twenty-eight to forty-eight sizes available, but normal set size is twenty-eight to thirty-eight.
ம் இன்னும் wholesale wholesale how many package sizes?
F-, uh, five piece pack, six piece pack is there.
Ah
Like this, you have to take the whole set. You have to take full set.
okay okay. ம்
Five piece pack, this is twenty-eight to thirty, thirty-eight.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேக்கேஜே தான் அப்படியே எடுக்கிற மாதிரி வரும். ஃபைவ் பீசஸ் சிக்ஸ் பீசஸ் பேக்கிங்கில் வருது. சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இதாக இருக்கும், மிக்சடு இருக்கும். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஃபுல்லாக சாம்பிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா
See, this is three hundred, three fifty, three twenty-five, four hundred, four ten.
ம் ah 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 how many colour charts madam this?
We have color charts in everything. We have at least seven to eight colors.
ம்
Until fifteen colors we have in one, one item.
ஒரு ஒரு ஐட்டத்துலேயும் ஃபிஃப்டீன் கலர்ஸ் இருக்குதுங்க.
So,
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலர் சார்ட்ஸ் ஏழுலேருந்து எட்டு வரைக்கும் இருக்குது.
tone patterns.
இது வந்து டோன் பேட்டர்ன்ஸு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா
See, in baggy fit, I'll show you.
Baggy fit. ம் okay okay.
See, this is mom fit, mom fit, baggy fit, same.
Mom fit. ah ம்
We have lot of patterns in it.
Lot பாப்பா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வெரைட்டி ஏகப்பட்டது இருக்குங்க. மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட்டு கால் பண்ணிங்கன்னா போதும். Mini madam minimum online order ஆகும்?
Minimum online order ten thousand rupees or thirty pieces minimum.
ம்
If you come to store, one full set you can take.
ம் நேரில் வந்தீங்கன்னா வந்து இது மாதிரி ஒரு செட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. நேரில் வராதப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். லைவாக வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஏகப்பட்டது நீங்கள் இது பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், Cotton cargo.
Cotton cargo.
Ah
Yeah. In cotton we have plain, uh, rib, without rib, everything is available.
ம் ம் காட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா கயிறு வச்சது, கயிறு வைக்காதது, இது மாதிரி டைப்லேயும் இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா
Mm, mm, new pattern.
New pattern.
Lot of patterns we have in denim and everything.
ம் ம்
This and all is regular basic collection. But, uh, full premium quality you will get, nice quality you will get.
Regular. ம் ம்
See the stretch, full stretch item we will give.
ம்
And hundred percent guarantee item. Any color damage we will take return. hundred percent guarantee.
any any Shrinkage இது மாதிரி.
Yeah, any damage we will take return.
ah ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜ் இருந்தாலும் இது இருந்தாலும் இவங்க வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கிறேங்கிறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து துணியோட குவாலிட்டிக்கு வந்து சூரிட்டி தராங்க. ஃபுல்லாக பார்க்குறீங்க, எல்லாம் ஸ்ட்ரெச்சபிள் ஐட்டங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் பாருங்கள், வா சூப்பராக இருக்குது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. எல்லாம் ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
All colors, we have lot of colors, minimum fifty colors we have.
ம் ம் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி கலர்ஸ்க்கு மேலே இருக்குங்க. எடுக்க எடுக்க பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும்.
See, this is big size.
ம் big size
This is forty-two size.
forty two size up பாருங்கள், ஃபார்ட்டி டூ சைஸே இருக்குது.
We have even hoodies with zip, without zip hoodies.
Hoodies. ம் hoodie sizes what sizes you have?
Uh, till five X L we have, from M L, X L, double X L, three, four, five.
Ah okay okay sweatshirts also.
And we have sweatshirt also.
Uh in package how much wholesale madam?
In this, uh, six piece set will come.
Six piece will set.
Yeah, six piece set.
Okay okay.
Uh, colors, same color, different sizes.
ம்
Or, or else we'll get even in L size, different colors, uh, one pat, one size.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே